KUKU Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நாகதோஷம் இருக்கா? இந்த கோயிலை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பால் பிரதிஷ்டை செய்தால் உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் கோடாங்கிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விருப்பாச்சி ஆறுமுக நயினார், அதாவது முருகன் கோவில். உற்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர். தலவிருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரம். இங்கே ஒரு அற்புதமான முருக தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தம் எங்கே உருவாகுன்ற இப்போ வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியல. இந்த கோயிலோட தல வரலாறு பற்றி நம்ம கா பார்க்கலாம். வயலில் கிடைத்த முருகன் தான் அந்த கோயிலோட முக்கிய ஒரு பொருளாக கருதப்படுகிறது. இங்கு வசித்த விவசாயி ஒருவரின் கனவில் தோன்றிய முருகன் ஒரு வயலை சுட்டிக்காட்டி நான் அங்கு சிலை வடிவில் இருப்பதாகவும் அதை அங்கு ஆண்ட குறுநில மன்னருக்கு அவர் சொல்கிறார். அதன் பின்பு அந்த வயலில் அவர்கள் கிடைத்த முருகனை எடுத்து பிரதிஷ்டை செய்து விருப்பாட்சி என்ற ஊரில் பக்தருக்கு அருள் புரிந்த முருகன் எழுந்துரையிலே என்பதால் விருப்பாட்சி ஆறுமுகனார் என்ற பெயர் பெற்ற அந்த ஸ்தலமானது இப்போ வரையும் சிறப்பாக மக்களால் அதிகமாக செல்லப்படுகிற ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. மூலவர், அதாவது அந்த கோயிலில் நாகசுப்பிரமணியனார் இருக்காங்க. மூலஸ்தானத்தில் முருகன் ஆறு முகங்களுடன் சிலை அமைப்பில் காட்சி தருகிறார். உடன் வள்ளி தெய்வானைகள் யாருமே இல்லை. காலையில் மட்டும் தீர்த்தத்தால் ஆன அபிஷேகம் செய்து பூஜிக்கின்றனர். இவருக்கு அருகில் ஏழு தலை நாகம் குடைபிடித்தபடி இருக்க அதன் மீது மயில் வாகனத்துடன் நின்று கோலத்தில் நாகசுப்பிரமணியர் காட்சி தருகிறார். இதுதான் இங்கே விசேஷம். இவருக்கு பூஜை செய்த பின்பே மூலவரை பூஜிக்கிறார்கள். நாகதோஷம் உள்ளவர்கள் இவருக்கு பால்பிஷேகம் செய்வித்து வேண்டிக் கொள்கிறார்கள். இவரைப் போலவே கோயில் முன் மண்டபத்தில் செல்வ கணபதிக்கு அருகில் நாக விக்னேஸ்வரர் சன்னதியில் இருக்கிறார். அதாவது ருத்ர ருத்ராட்ச சிவன் தனி விமானத்துடன் கூடிய சன்னதியில் சிவன் ருத்ரமூர்த்தி என்ற பெயரில் அருளாகிறார். இவருக்கு எதிரில் நந்தி இல்லை. சிவதீட்சை பெற்று குரு அந்தஸ்தில் இருப்பவர்கள் நெற்றியில் ருத்ராட்ச மாலையை அணிவர். இதை போலவே இங்கு சிவலிங்க பானத்தில் ருத்ராட்ச மாலை இருக்கிறது. இங்கு சிவன் குருவாக இருப்பதாக ஐதீகம். எனவே இவரது சிலையோடு சேர்ந்து ருத்ராட்ச வடிவம் வடிக்கப்பட்டிருக்கிறது. வேறெங்கும் காண முடியாத அமைப்பு. குரு பெயர்ச்சியால் தோஷம் உண்டானவர்கள் வியாழக்கிழமைகளில் இவருக்கு கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வேண்டிக் கொள்ளலாம்.
ருத்ரமூர்த்தி ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்யும் போது அன்னத்திலேயே ஒரு லிங்கம் பிடித்து பூவில்வம் அணிவித்து சந்தனம் வைத்து பூஜை செய்கின்றனர். மறுநாள் அதை ஆற்றில் கரைத்து விடுகிறார்கள். இந்த அன்னலிங்க தரிசனம் மிக விசேஷமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா முனைமழுங்கிய வேல். கொட்டகுடி ஆற்றின் மேற்கு கரையில் இக்கோவில் அமைந்திருக்கிறது. சித்திரை பிறப்பன்று இந்த முருகன் வயலில் கிடைத்தாராம். எனவே அன்று இவருக்கு விசேஷ அபிஷேக பூஜைகள் விழா நடக்கிறது. முருகன் சன்னதிக்கு எதிரில் முற்காலத்தில் வழிபட்ட வேல் இருக்கிறது. இதன் முனை கூர்மையின்றி உடைந்த நிலையிலேயே தற்போதும் இருக்கிறது. முருகன் தனது பக்தர்களுக்கு இவ்வாறு முனைமழுங்கிய நிலையில் கொடுத்ததாக சொல்கிறார்கள். கோவிலுக்கு எதிரே தீர்த்த தொட்டி உள்ளது. இந்த தீர்த்தம் எங்கிருந்து உருவாகிறது என தெரியவில்லை. முருகனின் பாதத்திற்கு கீழே உற்பத்தியாகிறது இங்கு விசேஷமாக கருதப்படுகிறது. இதோட தல வரலாறு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அசுரனை ஒருவனை அழிக்கச் சென்ற சப்தகன்னியர் தவறுதலாக ஒரு மகரிஷியை அழித்து விட்டனர். இந்த தோஷம் நீங்க இத்தலத்தில் தீர்த்தம் உருவாகி முருகனை வழிபட்டனர். அவர்களுக்கு காட்சி தந்த முருகன் தோஷத்தை போக்கி அருளுகிறார். பிற்காலத்தில் இங்கு தீர்த்தம் மட்டும் இருந்தது. பல்லாண்டுகளுக்கு பின்பு இப்பகுதியில் வசித்த பக்தர் ஒருவர் பழனிக்கு சென்றுவிட்டு ஊர் திரும்புகிறார். வழியில் விருப்பாட்சி என்ற இடத்தில் கலவரம் உண்டானது. இதனால் அவரால் ஊர் திரும்ப முடியவில்லை. வீடு திரும்பும் வரையில் வழியில் தங்கக்கூடாது என நினைத்தார். முருகனிடம் தனக்கு வழிகாட்டும்படி வேண்டினார். அப்போது அந்த பாலகன் அங்கு பாலகன் ஒருவன் அவரிடம் ஒரு முனைமழுங்கிய வேலை கொடுத்து, இதை கையில் பிடித்து கொண்டு செல்லுங்கள், வழி கிடைக்கும் என்றான். அவரும் வேலை வாங்கி கொண்டு ஊர் திரும்பினார். வழியில் இங்கிருந்த தீர்த்தொட்டி தீர்த்த தொட்டியில் நீராடியவர் தீர்த்த கரையில் வேலை வைத்துவிட்டு சென்றார். பின்பு பக்தர்கள் இந்த வேலை முருகனாக பாவித்து வழிபட்டனர். நேர்த்திக்கடன் பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமியை வேண்டி பிரார்த்தனை நிறைவே நிறைவேற்றியவர்கள் பால் பன்னீர் அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். பிரார்த்தனை, முக்கியமான பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகதோஷம், செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தீர்த்த நீராடி முருகனிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். கல்வி சிறக்க, தொழில் வளம் பெற, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாகும். இவரை வழிபடுகிறார்கள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். தேனி மாவட்டம் போடி போகிற வழியில் கோடாங்கிப்பட்டி என்ற ஊரில் இருக்குது. அனைவரும் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.